அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் வணக்கம். நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நினைத்ததை அடைவது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருவரும் நாம் நினைத்ததை எப்படி அடைய வேண்டும், எப்படி அடைவது, அதற்கான என்ன வழி என்று நாம் யோசித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதை பற்றி பதிவு. அதாவது நாம் எவற்றை அடிக்கடி நினைக்கிறோமோ அவற்றை பிரபஞ்சம் நமக்கு தருகிறது. இது வாய் வார்த்தை இல்லை, இது உண்மையில் நான் பரீட்சித்து பார்த்து அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டது. அதனால்தான் நாம் எப்போதும் நல்ல விஷயங்களையே பேச வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு வீட்டில் கூட அது இல்லை இது இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக இது வேண்டும், அது வாங்க வேண்டும் அப்படி என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லும்போது பிரபஞ்சம் நாம் எதை கேட்கிறோமோ அதை தர தயாராக இருக்கிறது. நமக்குத்தான் எப்படி கேட்டு பெற வேண்டும் என்பது தெரியவில்லை. நாம் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொண்டு சரியானபடி கேட்டால் நிச்சயம் நடக்கும். சரி, பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்வது எப்படி? அதாவது எதிர்மறை எண்ணங்களோ வெறுப்பு, குரோதம், பகை போன்ற உணர்வுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அது அன்பும் கருணையும் நமக்கு அதிகம் இருக்க வேண்டும். அப்போதுதான் பிரபஞ்ச சக்தியை எளிதில் ஈர்க்க முடியும். மேலும் வழக்கமான தியானம் மூலம் நாம் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் சக்தியை அதிகரித்து கொள்ள முடியும். நம் எல்லோருக்கும் ஆரா என்ற சூட்சம உடல் இருக்கிறது, சப்டில் பாடி. ஆரா என்பது ஒளிவட்டம். இது தியானம், அன்பு, கருணை போன்றவைகளால் அதிகரிக்கும். அப்போது பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் சக்தியும் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் பாதுகாப்பு வளையமாக இந்த ஒளிவட்டம், ஆரா என்று சொல்லக்கூடிய ஒளிவட்டம் நமக்கு செயல்படுகிறது. மேலும் பிரபஞ்சம் நேசிக்க வேண்டும், அதற்கு நன்றி சொல்ல வேண்டும். தினந்தோறும் காலை மாலை இதே போலயே செய்து கொண்டு வரலாம். ஆரம்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டுமே கேட்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு முதலில் பிரபஞ்ச சக்தி ஈர்க்கும் சக்தி குறைவாக இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல நாம் பெரிய விஷயங்களை கூட பிரபஞ்சத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். நான் கொஞ்ச காலமாக இந்த பயிற்சியை செய்து கொண்டு வருகிறேன். என்னால் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்க முடியும் என்பதை உணர முடிகிறது. நாம் எதை வேண்டுகிறோமோ அதை நம்பிக்கையுடன் ஆத்மார்த்தமாக உணவுபூர்வமாக கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் நிச்சயம் நடக்கும். நான் கேட்டவற்றை பிரபஞ்சம் எனக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்று தினமும் சொல்லிக்கொண்டே வந்தால் நாம் விரும்பும் நல்ல பல விஷயங்கள் நடக்கும் என்பதே மிக முக்கியமான உண்மை என்பதை இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நாம் வேண்டுவது நமக்கும் மற்றவர்களுக்கும் உபயோகமானதாக இருப்பது வேண்டும் என்று முக்கியம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.